மாநில அளவிலான போட்டிகள் காரைக்குடியில் நடைபெற்று வருகின்றன. காரைக்குடி அழகப்பா கல்லூரி உடற்கல்வித்துறையில் பயின்ற முன்னாள் கூடைப்பந்தாட்ட வீரர்கள் மாநில அளவிலான கல்லூரிகளுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டியை நடத்தி வருகின்றனர். கூடைப்பந்து போட்டியானது 8/2/2025 முதல் 9/2/2025 வரை அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வித்துறையில் உள்ள கூடைப்பந்து விளையாட்டு மைதானத்தில் உடற்கல்வித்துறையின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக நடத்தி வருகின்றனர். இப்போட்டியில் மொத்தம் 12 கல்லூரிகள் பங்கு பெறுகின்றன. முதல் நாள் ஆட்டத்தை சிவகங்கை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பிரான்சிஸ், அழகப்பா பல்கலைக்கழக குழுமம் சேர்மன் முனைவர் ராமநாதன் வைரவன், அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வித்துறையின் முதல்வர் முனைவர் சுந்தர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். உடன் அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை பேராசிரியர் முனைவர் காளீஸ்வரன், அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சுந்தர், முன்னாள் மாணவர் கூடைப்பந்து சங்க தலைவர் சுரேஷ், முன்னாள் கூடைப்பந்தாட்ட சங்க செயலாளர் முனைவர் குயிண்டன், முன்னாள் கூடைப்பந்தாட்ட சங்க பொருளாளர் முனைவர் பொன்குமார், ஓய்வு பெற்ற உடற்கல்வி இயக்குநர் முனைவர் விஸ்வலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் அழகப்பா கல்லூரியின் துணைவேந்தர் முனைவர் ரவி, அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பையா, அழகப்பா உடற்கல்வித்துறையின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் திருமதி கீதா மேத்யூ, அழகப்பா உடற்கல்வித்துறையின் முதல்வர் முனைவர் சுந்தர் ஆகியோர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். முதல் பரிசினை சென்னை செயின்ட் ஜோசப் பொறியியல் கல்லூரியும், இரண்டாம் பரிசினை காந்தி கிராமம் பல்கலைக்கழகமும், மூன்றாம் பரிசினை திருச்சி ஜமால் கலைக்கல்லூரியும், நான்காம் பரிசினை BOC Thoothukudi கலைக்கல்லூரியும் பெற்றனர். உடன் அழகப்பா உடற்கல்வித்துறையின் முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர்கள் பேராசிரியர் முனைவர் காளீஸ்வரன், உதவி பேராசிரியர் முனைவர் சுந்தர், முனைவர் முரளி, முனைவர் நாகராஜ், முனைவர் யோகேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அழகப்பா உடற்கல்வித்துறையின் முன்னாள் கூடைப்பந்தாட்ட அலுமினி சங்க உறுப்பினர்கள் முனைவர் குயிண்டன் சுரேஷ், முனைவர் பொன்குமார், முனைவர் ரியாஸ், திருமதி மின்வி பில்லா, இருதயராஜ், மகேந்திர பாண்டியன், சதீஷ்குமார், பிரசன்னா, திருமதி தீபா, முனைவர் சரவணன், முனைவர் பாபு, முனைவர் செல்வக்கண்ணன், அலுமினி சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் பங்கு பெற்றனர்.
Game clock 1 minute 45 seconds.
Number 4, holding.
Game clock 40 seconds.
ACT 9 புள்ளிகள், கோவிலூர் 12 புள்ளிகள். Favour of Kovilur.
Remaining 13 seconds. Shot clock remaining.
இரண்டாவது அரையிறுதி சுற்று கன்னிராஜபுரம் வெர்சஸ் களத்தில் கொள்ளப்படுகிறது.
0, 0, 0, 0, அருள்ல. ஏய், சதீஷ். சதீஷ் ஸ்லோவா போட்டுட்டு இருக்காரு பாரு. சைஸ் விட்டுரு, சைஸ், சைஸ் விட்டுரு.
Substitution.
Substitution.
Moving. Starting moving பாருங்க.
ஏய், என்னடா தூக்கி விட்டு அவ போற? இன்னொரு பால் வாங்கு. அருண், தீபன் யாருக்கு தூக்கிட்டு போற? ரெண்டு பேரும் போ. என்னப்பா?
Game clock 6 minutes 34 seconds.
வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. ஏய், 0 0 0 0 0. போச்சே இல்ல, போச்சே இல்ல.
காத்தடிக்கா, காத்தடிக்கா, அவசரம் வச்சுருக்கானா? ஏய், என்ன? ஏய், என்னடா அண்டர்?